Vaira nenjam, Vaira nenjam.
வைரோ.
சூப்பரா இருக்காரு.
பா, எப்படிப்பா இருக்கு?
டேய், ஃபென்டாஸ்டிக்கா இருக்குடா, ரியலி ஃபென்டாஸ்டிக். என் வைரமா இது? என் கண்ணை என்னாலே நம்ப முடியலையே. என்னம்மா sakthi, எவ்வளவு பெரிய மாற்றத்தை உண்டாக்கியிருக்கம்மா. வைத்தீஸ்வரி, நான் நீயும் 30 வருஷமா இந்த பயலை எப்படியாவது தேத்தணும்னு ட்ரை பண்ணோம், முடியல. சக்தியை பாரு, ஒரு வருஷத்துக்குள்ள இந்த பயலை எப்படி மாத்திட்டான்னு. நீ பேர்ல மட்டும் sakthi இல்லைம்மா, உனக்குள்ள ஒரு பெரிய sakthi இருக்கு. அந்த sakthi தான் என் பையனை இப்படி மாத்திருக்கு. உங்க ரெண்டு பேரையும் இப்படி பார்க்கும் பொழுது என் மனசு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? இது பாருமா, எவ்வளவோ முறை சொல்லிட்டேன், இருந்தாலும் இன்னொரு முறை சொல்றேன், ரொம்ப நன்றிம்மா.
அடடா, விட்டா இந்த மனுஷன் கோயில் கட்டியே கும்பிட்டுவாரு போல இருக்கே.
என்ன பாக்கியம், நீ எதுவும் சொல்லாம பேசாம நிக்கிற?
என்னம்மா சொல்றது, நம்ம ஐயாவுக்கு என்ன குறைச்சலு? சும்மா ராஜா மாதிரி டக்கரா இருக்காருமா.
sakthi, பாக்கியத்துக்கு நான் அழகாயிட்டேன்னு பொறாம.
போங்க முதலாளி.
டேய், இந்த ட்ரெஸ் எல்லாம் ஓகே, ஆனால் உன் பேச்சு, பழக்க வழக்கம், நட இதெல்லாம் மாறல, அப்படியே தான் இருக்குல்ல?
அப்பா, தொட்டில் பழக்கம்ப்பா, எப்படிப்பா அதுக்குள்ள மாறும்? கொஞ்ச நாள் கழிச்சு பாருங்க, எல்லாம் மாறிடும்.
அவர் சொல்றதும் கரெக்டு தான் மாமா. போக போக சீக்கிரமா எல்லாத்தையும் நான் மாத்திடுறேன்.
ஏண்டா அப்போ இன்னும் கொஞ்ச நாள் ஆஃபீஸுக்கு இப்படி டிப் டாப்பாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு வர போறியா?
எஸ் பா, you are right.
ஆளை வச்சு அடித்தோம், வீல் சேர்லேருந்து வீலை கழட்டி விட்டோம், திரும்பவும் எழுந்திரிச்சு வந்து ஆஃபீஸ்க்கு போன்னு திமிரா நிற்கிறியடா. இதுக்கெல்லாத்துக்கு காரணம் உன் பொண்டாட்டி பிசாசு தான். முதல்ல இந்த பிசாசை வீட்டை விட்டு துரத்துனா தான் எனக்கு நிம்மதி.
வைத்தீஸ்வரி அங்கிட்டு இங்கிட்டு நடந்துட்டு இருக்கிறா. லட்சுமிக்காக நம்ம பணம் கேட்கல. பௌர்ணமி வந்திருப்பாளோ? இருக்காதே, முந்தா நாள் தானே பௌர்ணமி. ஆ? இப்படி தனியா யோசிக்கிறான்னா யார் கூடியவோ கெடுக்க போறான்னு அர்த்தம். யார் கூடிய கெடுக்க போறா? எதுக்கு இவ்வளவு குழப்பம்? போய் வாய கிளறுனா எல்லாத்தையும் அவளே சொல்லிட போறா. வைத்தீஸ்வரி, முறைக்காத, வீட்டில் யாரும் இல்லை, அதான் உன் பேரை சொல்லி கூப்பிட்டேன்.
ம்,
ஆமா, நான் தெரியாம தான் கேட்குறேன். ரொம்ப நேரமா நான் உன்னை பார்த்துட்டு இருக்கேன். வீட்டை அடி மேல அடி வச்சு அளந்து நடந்துட்டு இருக்கிறியே, what a matter? ஆ, ஏதாவது பிரச்சனையா?
பிரச்சனைனா தீர்த்து வச்சிருவியா?
ஏன் இதுக்கு முன்னால நான் தீர்த்து வைக்கலையா? இதை பாரு, நான் உன் கூட தானே இருக்கேன், என்ன பிரச்சனை அப்படின்னு நானும் தெரிஞ்சுக்கலாம் இல்லையா?
நானே என்ன பண்றதுன்னு தெரியாம குழப்பத்துல இருக்கேன். நீ வேற குத்தி காட்டிலாம் பேசிட்டு இருக்காத.
பாத்தியா பாத்தியா, இப்ப நீ பொசுக்கு பொசுக்குன்னு கோவப்படுற. என்ன விஷயம்னு சொல்லு, எனக்கு தெரிஞ்ச யோசனையை நானும் சொல்றேன்.
எல்லாம் அந்த கிறுக்கனும் சக்தியை பத்தி தான். நேத்துக்கு அந்த வைரம் மல்லிகைப்பூவும் அல்வாவும் வாங்கிட்டு வந்தான்ல, இதுல இருந்து உனக்கு என்ன தெரியுது?
அந்த கிறுக்கு பைய வைரம் sakthi மேல ரொம்ப பாசமா இருக்கன்னு தெரியுது.
ஏய் பொடி லூசு, ஏன் கணிப்பே வேற. கல்யாணமாகி இது நாள் வரைக்கும் சக்தியும் வைரமும் புருஷன் பொண்டாட்டியா வாழலன்னு தெரியுது. இவன் திடீர்னு பூவும் அல்வாவும் வாங்கிட்டு வந்திருக்கான்னா இப்ப அவன் பழைய மாதிரி கிறுக்கன் இல்ல, ரொம்ப விவரமா இருக்கிறான், புத்திசாலியா இருக்கிறான்னா sakthi அவனை மனுஷனாக்கிட்டா. இப்ப அவனுக்கு எல்லாம் தெரியுதுன்னு அர்த்தம். இப்ப புரியுதா என் கணக்கு என்னன்னு?
எல்லாம் புரியுது வைத்தீஸ்வரி, உன் கணக்கும் புரியுது, உன் கணிப்பும் புரியுது. கூடிய சீக்கிரமே அவங்களுக்கு குழந்தை பிறக்க போகுதுன்னு சொல்ல வர்ற.
இப்போது புரிஞ்சுக்கிட்டியா? சக்திக்கும் வைரத்துக்கும் குழந்தை பிறந்தா என்ன ஆகும்? அது இந்த வீட்டுக்கு முதல் வாரிசு. ஏற்கனவே உங்க பெரிய முதலாளி சக்தியை தலையில தூக்கி வச்சுட்டு கொண்டாடுறாரு. குழந்தைய பிறந்துட்டா கால் தரையில படாது, சந்தோஷத்துல ஆகாயத்துக்கும் பூமிக்கும் குதிப்பாரு. இது வரைக்கும் சொத்து மொத்தத்துக்கும் பொறுப்பு வைரத்துக்கு, அவனுக்கு அப்புறம் சக்திக்கு. குழந்தைய பிறந்துட்டா உரிமை கொண்டாடுறதுக்கு இன்னொரு சொந்தமும் வந்துரும். அப்புறம் சொத்துக்கும் ஆனந்துக்கும் சம்பந்தமே இல்லாம ஆயிடும். நந்தினிக்கு தான் முதல்ல குழந்தை பிறக்கும்னு நினைச்சேன். யதார்த்தமா கலைஞ்சு போயிடுச்சு. என் கனவும் தகர்ந்து போயிடுச்சு. சக்திக்கு குழந்தை பிறந்துட்டா என் புள்ள ஆனந்தோட நிலைமை அதோ கதிதான். சொத்து sakthi கைக்கு போகாம இருக்கணும்னா அவளுக்கு குழந்தை பிறக்க கூடாது.
இப்ப புரியுதா நான் என்ன யோசனை பண்ணிட்டு இருக்கேன்னு?
இப்ப நல்லாவே புரியுது. அந்த சக்திக்கு குழந்தை பிறக்காம இருக்க என்ன பண்றதுன்னு யோசிக்கிற, அவ்வளவுதானே? வைத்தீஸ்வரி, நான் ஒரு ஐடியா சொல்லவா?
சொல்லு சொல்லு, என்ன பண்ணலாம்?
அந்த சக்தியையும் அந்த கிறுக்க வைரத்தையும் வேற வேற ரூம்ல படுக்க வச்சுட்டா குழந்தையே பிறக்காதுல்ல?
போடி டியூப்லைட்டு. தாலியை மறைச்சு வச்சுட்டா கல்யாணம் என்ன நின்னா போயிடும். ஐடியா சொல்றாலும் ஐடியா.
சரி, போனா போகுது விடு. நான் இன்னொரு ஐடியா சொல்லட்டுமா?
சொல்லு. ம், என்னடி?
இல்ல, நந்தினி பாப்பா கண்ணை உருட்டி உருட்டி கைய சொடக்கி ஐடியா பண்ணுமே, அந்த மாதிரி ஏதாவது வருமான்னு யோசிச்சு ட்ரை பண்ண, ட்ரையாவே.
ஐயோ, உன்கிட்ட போய் ஒரு ஐடியா கேட்டேன் பாரு. நீ ஒன்னும் சொல்ல வேண்டாம், முதல்ல இந்த இடத்த காலி பண்ணு.
இன்னொரு ஐடியா சொல்றேனே.
போன்னு சொல்றேன்ல.
போறேன் தாயே, போறேன். நீயே யோசிச்சுக்க, உன்னை பத்தி தான் தெரியுமே. நீ வித்தார கள்ளியாச்சே, உன் கண்ணு பட்டா புல்லும் முளைக்காது பூண்டும் முளைக்காது. அந்த பொண்ணுக்கு கர்ப்பமா தரிக்க போகுது.
பாக்கியம்,
என்ன வைத்தீஸ்வரி? தப்பு தப்பு. என்னங்கம்மா,
இந்த விஷயம் எதுவும் நந்தினிக்கு தெரியக்கூடாது. நந்தினிக்கு தெரிஞ்சா கெட்ட பேராயிடும். நந்தினி கிட்ட என்ன சொல்றது, எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியும். அவங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியா சந்தோஷமா வாழ மாட்டாங்க. சக்திக்கு இந்த ஜென்மத்துல குழந்தை பொறக்காது. அதுக்கு என்ன பண்றதுன்னு நான் முடிவு பண்ணிட்டேன்.
நீங்க சொன்னா சரியாத்தாமா இருக்கும்.
கோகிலா, உன் மனசுல நீ என்ன நினைச்சிட்டு இருக்க?
ம், என்னத்த?
கடைசி வரைக்கும் நீ இந்த வீட்டுல வேலைக்காரியாவே இருக்கணும்னு முடிவு பண்ணிருக்கியா? மகேஸ்வரங்கிட்ட இங்க நடக்கிற கொடுமையெல்லாம் சொல்லுன்னு சொன்னா சொல்ல மாட்டேங்கிற. எல்லாத்தையும் மனசுல வச்சுக்கிட்டு வேதனைப்பட்டுட்டு இருக்க. நீ இப்படியே அமைதியா இருந்தினா அந்த ஜெயந்தி மகேஸ்வரியும் இன்னும் கொடுமைப்படுத்துவாங்க உன்னை. இதுக்கு மேலேயும் உன்னை நம்பி பிரயோஜனம் இல்ல. நீ சொல்ல மாட்ட. அவன் ரூம்ல தானே இருக்கான். இப்பவே போய் நான் எல்லாத்தையும் சொல்லிடுறேன்.
அத்தை ஒரு நிமிஷம். அத்தை, அக்கா மாமா மகேஸ்வரி பத்திலாம் சொல்லிலாம் நினைச்சுதான் அவர் ரூம்குள்ள போனேன். அவங்க எனக்கு செஞ்ச துரோகம் கொடுமை எல்லாம் சொல்லிலாம் தான் நினைச்சேன். ஆனா அவர் அதை கேட்கக்கூடிய மனநிலையில இல்ல அத்தை. அவங்க மேல அளவு கடந்த பாசம் வச்சிருக்காரு.
அவங்க அக்காவும் மாமாவும் தான் கஷ்டப்பட்டு அவரை படிக்க வச்சாங்களாம். எப்பவும் நன்றி கடனா இருக்கணும்னு சொல்றாரு அத்த. இன்னமும் மகேஸ்வரி மேல அளவு கடந்து அன்பு வச்சிருக்காரு அத்த.
என்ன சொல்ற நீ?
இன்னொரு விஷயம் சொன்னா நீங்க ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க அத்த. உங்க புள்ள வேலை செய்யறாரே அந்த கம்பெனி முதலாளிக்கு அவருக்கு குழந்தையே இல்லையா. சொத்து மட்டும் கிட்டத்தட்ட 6 கோடிக்கு மேல இருக்குமா. உங்க புள்ளனா கம்பெனி முதலாளிக்கு ரொம்ப பிடிக்குமா. தனக்கு குழந்தை இல்லாததுனால உங்க புள்ளையே வாரிசா நினைச்சு மொத்த சொத்தையும் இவர் பேருக்கு எழுதி வச்சுட்டாரா?
உண்மையா அவ சொல்ற?
ம், ஆமாத்த. உங்க புள்ளதான் என்கிட்ட சொன்னாரு. 6 கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்து இவர் பேர்ல எழுதி வச்சிருக்காங்களாம். இவர் என்ன காரியம் பண்ணிருக்காரு தெரியுமா? அதுல 1 கோடிய உங்க பேத்தி மகேஸ்வரி பேர்ல எழுதி வச்சிருக்காரு. மகேஸ்வரி நல்லவரா பார்த்து ஒருத்தர் கல்யாணம் பண்ணிக்கிட்டா 1 கோடி ரூபாவும் மகேஸ்வரிக்கே போய் சேர்ந்துருமா? இன்னும் 2 கோடிய அவங்க அக்கா பேர்லயும் மாமா பேர்லயும் எழுதி வச்சிருக்காரு அத்த. அவங்க மாமா ஏதாவது வேலைக்கு போய் சம்பாதிச்சார்னா 2 கோடி ரூபாவும் அவருக்கு தானா. அவர் அக்கா உங்களையும் என்னையும் கவனிச்சுக்கிட்டாலே போதுமா. இவர் அக்கா மேலயும் அக்கா குடும்பத்து மேலயும் இவ்ளோ அன்பு பாசமா வச்சிருக்காரு. இவங்க என்னடானா என்னை இந்த பாடுபடுத்துறாங்க.
கோகிலா, நீ சொல்றதெல்லாம் என்னால நம்பவே முடியல.
என்னாலும் தான் முதல்ல நம்ப முடியல. எல்லா டாக்குமெண்ட்டையும் எடுத்து என்கிட்ட காமிச்சாரே, அவங்க கையெழுத்து மட்டும் போட்டா போதுமா? உண்மைதான் அத்த. நான் என்னைக்காச்சும் உங்ககிட்ட பொய் சொல்லிருக்கேனா? நம்புங்க அத்த. அந்த 6 கோடி ரூபாயில ஒத்த ரூபா கூட பெத்த அம்மா உங்க பேர்லயோ இல்ல கட்டின பொண்டாட்டி ஏன் பேர்லயோ கூட எழுதலையே. அக்கா பேர்லயும் மாமா பேர்லயும் மகேஸ்வரி பேர்ல எல்லாம் எழுதியிருக்காரு. இதுக்கப்புறமும் நம்ம அவங்கள குறை சொன்னோம், அவர் அவங்கள வெளியே அனுப்ப மாட்டாரு, நம்மளதான் வெளியே அனுப்புவாரு. இதுக்குதான் நான் சொல்ல அத்த. இப்ப புரியுதா? இப்ப சொல்லுங்க, உங்க பொண்ணு பத்தி நீங்க அவர்கிட்ட சொல்ல போறீங்களா? அவருக்கு அவங்க மேல அன்பும் பாசமும் ஏன் நன்றி கடன் கூட அதிகமாவே இருக்கு. இதுக்கப்புறம் உங்க இஷ்டம்.
என்னடி பண்ற sakthi?
அது என்னமோ அந்த டிவி போட்டுக்குள்ள தலையை விட்டுட்டு கணக்கு பார்த்துட்டு இருக்கு.
அது டிவி பெட்டியில கம்ப்யூட்டர்.
அது என்னமோ, அது தெரிஞ்சா நான் உங்க இடத்துல இருந்திருப்பேன்.
ஏய் அடக்கி வாசி, பெரியய்யா வீட்டுல தான் இருக்காரு.
ம் ம்.
ஆமா, என்னடி அந்த கிறுக்கனை இன்னும் காணோம்?
இந்த பாருங்க, வைரம் இப்ப கிறுக்கன் இல்ல, புத்திசாலி.
உங்ககிட்ட சர்டிபிகேட் கேட்டேனா? ஆ, அவன் வீட்டு வாசல்ல கால் வச்சதும் என்னென்ன பேசணும் ஞாபகம் இருக்குல்ல?
இத பாருங்க, நீங்க கோடு போட்டா நான் ரோடே போட்டுருவேன். அம்மா, எனக்கு ஒரு சந்தேகம்.
ம்,
இல்ல, இந்த மாதிரி வேலையெல்லாம் நந்தினி பாப்பா கிட்ட இருந்து நீங்க கத்துக்கிட்டீங்களா, இல்ல உங்ககிட்ட இருந்து நந்தினி பாப்பா கத்துக்கிச்சா?
இப்ப உனக்கு இந்த ஆராய்ச்சி ரொம்ப முக்கியம். ஏய், அவன் வரா, வா.
ம் ம் ம். அம்மா, நீங்க சொன்ன மாதிரியே அந்த கிறுக்கன் மல்லிகைப்பூ அல்வாவும் வாங்கிட்டு போதுமா?
என் மருமக sakthi க்கு இப்படி ஆகும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல.
என்னம்மா சொல்றீங்க? நீங்க ஜோசியக்கார பார்த்துட்டு வந்ததுல இருந்து ஒரு மாதிரியாவே இருக்கிறீங்க. எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. அப்படி என்னதாம்மா அந்த ஜோசியக்காரர் சொன்னாரு?
sakthi க்கு குழந்தை பிறந்தா sakthi யோட உயிருக்கே ஆபத்தான்.
கடவுளே.
என்னம்மா சொல்றீங்க?
sakthi யும் வைரமும் புருஷன் பொண்டாட்டியா சந்தோஷமா வாழ போறாங்கன்னு எவ்வளவு சந்தோஷப்பட்டோம். அதுல குண்டு தூக்கி போடுற மாதிரி ஜோசிக்காரன் இப்படி சொல்லிட்டானே. sakthi க்கு குழந்தை பிறந்தா அவ இறந்துருவாளாம். அவ ஜாதகத்துல அப்படிதான் இருக்கான். நந்தினிக்கு ஏற்கனவே கரு கலைஞ்சு போச்சா, போய் என்ன ஏதுன்னு கேட்கலாமேன்னு நந்தினி ஆனந்த் ஜாதகத்தை எடுத்துட்டு ஜோசியரை பார்க்க போனேன். போகும்போது அப்படியே sakthi ஜாதகத்தையும் எடுத்துட்டு போனேன். பார்த்ததுமே சொல்லிட்டாரு, இந்த ஜாதகத்துக்கு புத்திர செல்வமே இருக்கக்கூடாதான். அதே மீறி குழந்தை பெத்துக்கிட்டா இந்த ஜாதகத்தோட சொந்தக்காரி sakthi உயிரோடவே இருக்க மாட்டான்னு ஒரே வார்த்தையில சொல்லிட்டாரு. அந்த ஜோசியக்கார் சொன்னதெல்லாம் நம்ம குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் அப்படியே நடந்திருக்கு. அண்ணன் தம்பிக்கு அக்கா தங்கச்சி தான் மனைவியா வருவாங்கன்னு சொன்னாரு. அதே மாதிரி வைரத்துக்கும் ஆனந்துக்கும் sakthi நந்தினி தான் மனைவி அமைஞ்சாங்க. வைரத்துக்கு வரப்போற மனைவி புத்திசாலி, அவனை மாத்தி நல்ல வழிக்கு கொண்டு வருவான்னு சொன்னாரு. அதே மாதிரி sakthi என் புள்ள வைரத்தை மனுஷனாக்கிட்டா. இப்ப பயம் என்னன்னா, sakthi க்கு குழந்தை பிறந்தா எங்க நம்மள விட்டு போயிடுவாளோன்னுதான். மனசு திக்கு திக்குன்னு அடிச்சுக்குது.
இன்னைக்கு வைரம் இந்த அளவுக்கு மாறினதுக்கு காரணம் sakthi. அவ இல்லன்னா வைரம் என்ன செய்வான்? sakthi கிட்ட ஜோசிக்கார் சொன்னதை சொன்னா நம்புவாளா? நான் வேணும்னே சொன்ன மாதிரி தான் நினைப்பா. வைரமும் sakthi சொல்றதான் கேப்பா. நேத்து மல்லிகைப்பூவும் அல்வாவும் பொண்டாட்டிக்கு வாங்கிட்டு வந்தா. என் பிள்ளை எல்லாம் தெரிஞ்சு மனுஷன் ஆயிட்டானேன்னு சந்தோஷப்பட்டேன். விதி அவளுக்கு குழந்தை ரூபத்துல வந்து நிக்குதே. எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல.
அம்மா, உங்களுக்கு எவ்வளோ பெரிய மனசுமா. இத பாருங்க, sakthi அம்மா யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அவங்க தலையெழுத்துப்படி நடக்கட்டும். நீங்க கவலைப்படாதீங்க, விட்டுடுங்கம்மா இதோட.
அதை எப்படி விட முடியும்? அவ ஏன் மருமகடி? உன்கிட்ட போய் சொன்னேன் பாரு, போடி.
அம்மா, எவ்வளோ பெரிய மனசுமா உங்களுக்கு.
எப்படிடி?
கில்லாடிக்கு கில்லாடிமா நீங்க. நந்தினி பாப்பா 8 அடி பாஞ்சா நீங்க 32 அடி பாயிறீங்க. அம்மா, அந்த கிறுக்கு பைய வைரம் இனிமே sakthi நிழல கூட தொடமாட்டான். சும்மா சொல்லக்கூடாதுமா, மந்திரம் மாயம் அது இது ஜாதகம்னு சொல்லி அந்த பொண்ணு மாங்காய் திங்கிறதே மறக்கடிச்சிட்டீங்களே. நீங்க நல்லா இருக்கணுமா.
அதாண்டி வைத்தீஸ்வரி.